அரசியல்ல வர்றதுக்கு முன்னாடி மொத்த பஞ்சாயத்துக்கும் ஒரு எண்டு கார்டு போடணும்னு விஜய் முடிவு பண்ணிட்டாரு. விஜய்க்கும் அவருடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகருக்கும் அடிக்கடி பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் எல்லாமே அடிபடும். என்னதான் விஜய் மௌனம் சாதிச்சாலும் அவருடைய அப்பா அப்பப்போ வந்து எதையாவது உளறி கொட்டிடுவாரு. அப்படி இருக்கும்போது ஓகே இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு போல அப்படின்னு நம்மளும் பேச ஆரம்பிச்சிருவோம். இந்த நிலையில இப்போ அரசியலுக்கு வர போகிறதுனால இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே எண்டு கார்டு போடணும்னு சொல்லி எஸ் ஏ சந்திரசேகர் கூட நெருக்கமா இருக்கக்கூடிய, அதாவது அப்பா மகன் ஃபேமிலியோட எடுக்கக்கூடிய photos எல்லாமே இப்போ விஜய் வந்துட்டு ஷேர் பண்ணிட்டு வராரு. இந்த photos எல்லாமே இப்போ வைரல் ஆகிட்டு வருது. எந்த விஷயத்தை நோட் பண்ணீங்களா? எப்பெல்லாம் KKR ஜெயிக்குதோ அப்பெல்லாம் விஜய் படமும் ஜெயிச்சிருக்கு. 2012ல KKR அணி ஜெயிச்சது. அப்போ AR Murugadoss இயக்கத்துல விஜய் நடிப்புல வெளியான துப்பாக்கி படமும் பயங்கரமா வசூல் ரீதியா வெற்றி பெற்றுச்சு. 2014ல KKR அணி ஜெயிச்ச போது மறுபடியும் AR Murugadoss மற்றும் விஜய் நடிப்புல வெளியான கத்தி படம் பயங்கரமா வந்துட்டு ரிலீஸ் ஆகி மாபெரும் வெற்றி பெற்றிருந்துச்சு. அதே மாதிரி 2024லும் இப்ப KKR அணி ஜெயிச்சிருக்கிறதுனால கண்டிப்பா இப்ப வெளியாக போற goat படமும் பயங்கரமான வசூலை குவிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. goat படத்துல விஜய சும்மா டம்மி ஆக்கி வச்சிருக்காரு வெங்கட் பிரபு. அவருக்கு பெருசா ரோலே இல்லையா, பெரிய நட்சத்திர பட்டாளங்களே நடிக்கிறதுனால சும்மா ஜஸ்ட் லைக் that தளபதி வந்துட்டு தான் போறாராம். இந்த படத்துல கௌரவ ரோல்ல சிவகார்த்திகேயன் மற்றும் ஒரு சில பிரபலங்கள் வேற நடிக்க போறாங்க. இதுல சர்ப்ரைஸ் என்ட்ரியா த்ரிஷா கூட வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இதை தவிர AI technology மூலமா விஜயகாந்த வேற ஒரு சில காட்சிகள்ல வர வைக்க போறாங்க. படத்துல ஏற்கனவே பிரபுதேவா, பிரசாந்த், மோகன், ஸ்னேகா, லைலான்னு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அப்போ விஜய் இந்த படத்துல டம்மியா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. உண்மையிலேயே அவரு உப்புக்கு சப்பானி அப்படிங்கறத படக்குழு அப்பப்போ நிரூபிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த படத்தினுடைய முதல் பாடல்லையே வெளிப்படையா அது தெரிஞ்சு போச்சு. புகழ் கொஞ்சம் தலைக்கேறிடுச்சுன்னா ஓவர் ஆட்டிடியூட காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி ஓவர் ஆட்டிடியூட காட்டி தயாரிப்பாளர்களினுடைய வெறுப்பை சம்பாதிச்சுக்கிட்ட 5 நடிகர்கள் யார் யாரு தெரியுமா? இந்த லிஸ்ட்ல நம்பர் 1ல இருக்கிறது விமல் தான். கில்லி முதலான படங்கள்ல சின்ன சின்ன ரோல்ல நடிச்ச இவரு தொடர்ந்து களவாணி, பசங்கன்னு நிறைய படத்துல நடிச்சாங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல இவருக்கு புகழுடைய உச்சியில தவறான பழக்க வழக்கங்கள் வந்திருக்கு. ஒரு கட்டத்துல அவருக்கே இதெல்லாம் நம்ம பண்றது தப்பு அப்படின்னு தெரிஞ்சு போகும் இடம் வெகு தூரம் இல்லை அப்படிங்கிற படத்துல இப்ப நடிச்சிட்டு வராரு. இதுக்கு அடுத்தது அதர்வா. நடிகர் முரளியினுடைய மகனா அறியப்படுற அதர்வா பானா காத்தாடி, பரதீசின்னு நல்ல படங்கள்ல நடிச்சிருக்காரு. ஆனா இவர் ஒரு ஜாலியான பேர் வழி டேட்டிங் அப்படி இப்படின்னு இருக்காரு அப்படின்னு ஒரு கண்டன பேச்சுங்களுமே எழுந்துச்சு. அது மட்டும் இல்லாம தயாரிப்பாளர் மதியழகன் வேற இவரை கழுவி கழுவி ஊத்திருந்தாங்க. இதுக்கு அடுத்தது ஜெய். சுப்பிரமணியபுரம், சென்னை 28 போன்ற படங்கள் மூலமா பயங்கர ஃபேமஸ் ஆனாரு. ஆனா ஓவரா ஆட்டிடியூட் காட்டுறது, படப்பிடிப்புக்கு கரெக்ட் டைமுக்கு வராம இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இவர் செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் குடிபோதையில கார் ஓட்டி காவல்துறையினர் கிட்ட மல்லு கட்டின video கூட வைரல் ஆச்சு. இதுக்கு அடுத்தது பாபி சிம்ஹா. படப்பிடிப்பு தளத்துல தன்னுடைய ஓவர் ஆட்டிடியூட காட்டுவாராம். இதனால நிறைய தயாரிப்பாளருக்கு இவரை பிடிக்காம போச்சாம். இதுக்கு அடுத்தது வைபவ். சரோஜா, மேயாதமான், மங்காத்தா போன்ற படங்கள்ல வைபவினுடைய கதாபாத்திரம் ரசிகர்கள் கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றிருந்துச்சு. இருந்தாலுமே இவர் goat படத்துல விஜய் நடிக்கிறதுக்கு முதல்ல நோ சொல்லியிருக்காராம். எப்படி விஜய் வந்துட்டு இந்த படத்துல நடிக்க கூடாதுன்னு இவர் சொல்லியிருக்காராம்.
rajiniயோட 38 வருஷ பகைய தீர்த்து வச்சிருக்காரு லோகேஷ். கிட்டத்தட்ட rajiniக்கும் சத்யராஜுக்கும் 38 வருஷமா பகை இருந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதாவது தம்பிக்கு எந்த ஒரு படப்பிடிப்புல வாலிப வயசுல இருக்கக்கூடிய rajini சத்யராஜை கேலி கிண்டல் பண்ணி நடிகைகள் முன்னாடி அவமானப்படுத்துறாரு. மிஸ்டர் பாரத் படத்துல கூட சத்யராஜ் நடிச்ச பல காட்சிகளை கட் பண்ணதுக்கு rajini தான் காரணம்னு பயங்கரமான ஒரு கோபத்துல சத்யராஜ் இருந்தாரு. rajiniக்கு நண்பராவே சத்யராஜ நடிக்கிறதுக்கு கமிட் பண்ணிருக்காரு லோகேஷ். அப்ப சத்யராஜ் கூட நான் என் தொழிலுக்கு விசுவாசமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி லோகேஷ் கேட்டதுமே ஓகே சொல்லிட்டாராம். எனக்காடா எண்டு கார்டு போட பிளான் பண்றீங்க, எனக்கு எண்டே கிடையாதுன்னு மறுபடியும் rajini ப்ரூவ் பண்ணிருக்காரு. லோகேஷ் கனகராஜ் கூட்டணியில கூலி படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா சினிமா வாழ்க்கையில இருந்து rajini டாடா சொல்லிட்டு கிளம்ப போறாரு அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்த நேரத்துல மறுபடியும் சுட சுட ஒரு அப்டேட் வெளியாகி இருக்கு. அடுத்து சங்கரோட ஒரு படத்துல rajini கமிட் ஆக போறாராம். இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிலிமா இருக்கும் அப்படின்னுமே சொல்றாங்க. சோ பயங்கரமா அந்த படம் பயங்கரமான பட்ஜெட்ல உருவாக நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னுமே சொல்லப்படுது. வேல்பாரி அப்படிங்கிற ஒரு நாவலை தழுவி Suriyaவை வச்சு இயக்க இருக்கிறதா முதல்ல செய்திகள் வெளியாகி இருந்துச்சு. ஆனா இப்போ இந்த நாவல் கதையில rajini தான் நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த படத்துக்கு 1000 கோடி பட்ஜெட், இந்த படம் 1000 கோடி பட்ஜெட்ல உருவாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.